Pavbhaji இதை வீட்டிலையே செய்யலாம் கடை டேஸ்ட்டுக்கு. அதுக்கு முக்கியமானது அதோட மசாலா, pavbhaji masala. அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 4 காஷ்மீரி சில்லி, 4 இல்லை 3 எடுத்துக்கலாம், ஒரு பட்டை இலை, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, கொஞ்சம் பட்டை, ஒரு 10 போல் லவங்கம் எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், பிளாக் சால்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும், இல்லைனா வீட்டில் இருக்க சால்ட்டே போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், பிளைன் சில்லி பவுடர் இருக்கும் இல்லையா, அது போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். இன்னும் இதோட ஃபுல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.